அன்பர்களே, இன்று நாம் உடுமலைப்பேட்டை மாரியம்மன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் உடுமலைப்பேட்டையில் அமைந்துள்ளது. இந்த ஊருக்கு உடும்பு மலை, கரகிரி என்றும் பெயர். பல ஆண்டுகளுக்கு முன் பக்தர் ஒருவர் தாம் எங்கே செல்கிறோம் என்ற நினைவே இன்றி தானாக வனப்பகுதிக்குள் சென்றார். நீண்ட தூரம் சென்ற அவர் ஒரு இடத்தில் நினைவு திரும்பி நின்றார். அவ்விடத்தில் சுயம்பு வடிவில் அம்பாள் இருப்பதை கண்டார். இதனை ஊருக்குள் வந்து அவர் கூற மக்கள் வனத்திற்குள் சென்று அம்மனை வழிபட்டு வனத்தை சீரமைத்து ஆலயம் அமைத்தனர். இந்த மாரியம்மன் பக்தர்களின் மனக்குறைகளை தீர்க்கும் அம்மனாக அருள் பாலிக்கிறாள். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி திருவாதிரையில் 108 தம்பதியர்களுக்கு மாங்கல்ய பூஜை நடத்துகின்றனர். இந்த பூஜையில் அம்மனுக்கு மாங்கல்யம் சாத்தி விசேஷ ஹோமங்கள் செய்து தாலியை பெண்கள் அணிந்து கொள்வதால் அவர்கள் வாழ்வில் எந்த பிரச்சனையும் இன்றி சிறந்து விளங்குவர் என்பது ஐதீகம். அரை சக்கர வடிவமாக ஊரை காக்கும் அரணாக மலை அமைந்த காரணத்தினால் சக்கரபுரி என இந்த ஊருக்கு பெயர் ஏற்பட்டது. ஆலயம் 3 நிலை ராஜகோபுரம் கொண்டுள்ளது. தல விநாயகர் சக்தி விநாயகர். திருச்சுற்றில் செல்வ கணபதி, செல்வ முத்துக்குமரன், அஷ்டநாக தெய்வங்கள் சன்னதிகள் உள்ளன. இங்கு உள்ள கிணற்று நீரே தீர்த்தமாகும். கருவறையில் சுயம்பு மூர்த்தமாக மாரியம்மன் அருட்காட்சி தருகிறாள். கண்ணோய் அம்மை நோய் தீர, திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிட, நாகதோஷம் அகன்றிட இங்கே மக்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அம்மனுக்கு அவல், தேங்காய், பூ, சர்க்கரை பொங்கல் படைத்து பால் குடம், அக்னி சட்டி எடுத்து அங்க பிரதட்சணம் செய்தல், முடியிறக்கல், அன்னதானம் செய்தல் போன்ற நேர்த்தி கடன்கள் செய்கிறார்கள். ஆண்டுதோறும் பங்குனி சித்திரை மாதங்களில் 19 நாட்கள் திருவிழா நடைபெறும். பங்குனி அமாவாசைக்கு அடுத்து வரும் செவ்வாய்க்கிழமை நோன்பு சாட்டுதல் நடைபெறும். 8ஆம் நாள் திருக்கம்பம் நடுவர், மறுநாள் கொடியேற்றம். நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் அம்பாள் வீதி உலா வருவார். 15ஆம் நாள் அம்பாள் திருக்கல்யாணம், தேரோட்டம் பிரமிக்க வைக்கும் வகையில் நடைபெறும். மேலும் தீபாவளி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, ஆடிவெள்ளி, பௌர்ணமி போன்றவை இங்கு விழா நாட்களாகும். நோய்களை போக்கி வாழ்வில் மகிழ்ச்சி தந்து வரமளிக்கும் உடுமலைப்பேட்டை ஸ்ரீ மாரியம்மனை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. சீதளத்வே ஜெகன்மாதா, சீதளத்வே ஜெகத்பிதா, சீதளத்வே ஜெகத்தாத்ரி, சீதளாயி நமோ நமஹா. ஓம் சக்தி பராசக்தி.